நம்மளுடைய ஆராதனை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொன்னால், கிறிஸ்து மூலமாக நாம் பிதாவை துதிக்கிறோம். அப்படியானால் கிறிஸ்து யார் என்பதை அறியாமல் கிறிஸ்து மூலமாக எப்படி பிதாவண்டை செல்ல முடியும்? அன்றைக்கு யூதர்கள் பிதா என்று சொன்னார்கள், கிறிஸ்துவை அறியவில்லை. பிதாவுக்கு நாங்கள் பிரியமானவர்கள் என்று சொன்னார்கள், ஆனால் அந்த பிதா கிறிஸ்துவை அனுப்பினார் என்று தெரியவில்லை. பின் எப்படி பிதாவுக்கு இவர்கள் பிரியமானவர்களாக இருந்திருக்க முடியும்? இயேசு கிறிஸ்து மோசேயையும் உங்களுக்கு தெரியாது, பிதாவையும் உங்களுக்கு தெரியாது என்று சொன்னார். உங்களுக்கு யாரையுமே தெரியல. பிதாவை தெரியும் என்று சொன்னால் அவர் அனுப்பின என்னை ஏன் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? அது மாத்திரமல்ல, தன்னை பற்றி வெளிப்படுத்தி காண்பிக்கும் போது நம்பர் ஒன், இந்த இயேசு கிறிஸ்து பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து தன்னை வெளிப்படுத்துகிறார். பல இடங்களிலே தன்னை இந்த அளவுக்கு வெளிப்படையாய் அவர் பேசினது இல்லை, சூசகமாக தன்னை பற்றி வெளிப்படுத்துவார். ஆனால் இங்கு அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்காக, புரிந்து கொள்வதற்காக வெளிப்படையாகவே பேசுகிறார். யார் இந்த இயேசு கிறிஸ்து? அவர் மூலமாய் பிதாவை சென்றடைவதற்கு அவர் யார்? ஒரு சாதாரண மனிதன் என்றைக்குமே தேவனுக்கும் நமக்கும் மத்தியஸ்தராய் இருந்துவிட முடியாது. தேவனையும் என்னையும் இணைப்பதற்கு ஒரு மனிதனால் முடியாது. தேவனையும் என்னையும் இணைக்க தேவ மனிதனால் தான் முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுஷர் மட்டுமல்ல, அவர் தேவ மனுஷனாக இருந்தார். தேவ மனிதன் என்று நாம் சொல்லுகிறோம். நம்பர் ஒன், அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தப்படியே செய்கிறார். ஒருவர் பிதாவினுடைய கிரியைகளை செய்யணும்னா, பிதா செய்யற மாதிரியே செய்யணும்னா, அது என்ன சாதாரணமான வேலையா? ஒரு மனிதன் இதை செய்ய முடியுமா? Is it possible? ஒரே ஒரு நபரால் அது முடியும். தேவ மனுஷனால் முடியும். மனிதனால் அல்ல, தேவ மனுஷனால் அது முடிகிறது. ஏன்? ஏன்னா அடுத்த வசனத்துல தனக்கும் பிதாவுக்கும் இருக்கிற உறவை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் பிதான்னு சொல்லிட்டதுனால என்ன கல்லெறிய நீங்க வந்து பிளான் பண்றீங்களா? நான் யார் என்று சொல்லுகிறேன். பிதா என்ன செய்யறாரோ அதை அப்படியே நான் செய்யக்கூடியவன். எப்படிப்பா பாருங்க என்று இருபதாவது வசனத்தை சொல்லுகிறார். பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். இது எல்லாமே நாம நினைக்கிறோம் ஏதோ பிதா இவருக்கு சில விஷயங்களை காமிக்கிறார் என்பது போல. இல்லை, இவர் என்ன சொல்ல வருகிறார்னா, தன்னை பிதாவுக்கு சமமாக குணாதிசயத்திலும் எல்லா விதத்திலும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறதை ஓரளவுக்கு அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தையை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் இயேசு கிறிஸ்து மீது கோபமாகவும் எரிச்சலாகவும் பொறாமையோடும் இருந்ததால் இந்த வார்த்தைகளை சொல்லும் போதெல்லாம் அவர்களுடைய இருதயம் இன்னும் கடினப்பட்டு கொண்டுதான் இருந்தது. முதலாவது இந்த வார்த்தையை சொல்லிட்டு அடுத்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தனக்கும் பிதாவுக்கும் இருக்கிற உறவை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துகிறார். இதுவரைக்கும் சொல்லும் பொழுது இவரை ஒரு தீர்க்கதரிசியாக கூட ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. சரி, இவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கலாம், தேவன் காண்பிக்கிறார். அடுத்து பாருங்க, கூடுதலாக தனக்கும் பிதாவுக்கும் இருக்கிற உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லுகிறார். என்னது? வாசிங்க, இருபத்தி ஓராவது வசனம்.
பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார்.
இது சற்று கடினமான ஒரு வார்த்தை. இதுவரைக்கும் என்ன சொல்லுகிறார்? பிதா செய்வதை நான் செய்வேன், பிதா செய்ய காண்கிறதை நான் செய்வேன், வேற எதையும் செய்ய மாட்டேன்னு சொல்றார். நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். பிதா செய்கிறதை மட்டுமே நான் செய்வேன், நான் வேற எதையும் செய்ய மாட்டேங்கிறார். அப்படித்தான் அந்த வசனம் தெளிவா இருக்கிறது. பாருங்க, பத்தொன்பதாவது வசனத்துல, அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். யார்? நான் தாமாய் செய்வதில்லை. குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் அவரா செய்ய மாட்டார். ஆனா இப்போ சொன்ன வசனம் முரண்பாடா இருக்கிறது. எப்படி இருக்கிறது? பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் உயிர்ப்பிக்கிறார்னு போட்டிருந்தா பரவாயில்லை. தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார் என்று சொன்னால் அப்ப பிதாவுக்கு சித்தமான காரியங்கள் தமக்கு சித்தமான என்று ஏன் அங்கு வித்தியாசப்படுத்த வேண்டும்? நான் தனித்துவமாய் செயல்பட முடியும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வார்த்தையை வைக்கிறார். ஆனால் குமாரன் தமக்கு சித்தம் என்று சொன்னாலும் கூட உண்மையிலேயே அதுவும் யாருடைய சித்தமாகத்தான் இருக்கும்? பிதாவின் சித்தம்தான். ரெண்டு பேரும் எந்த விதத்திலும் மாறுபட்டு சிந்திக்கிறவர்கள் அல்ல. அவர்கள் தெய்வத்துவத்தில் ஒன்றாயிருக்கிறார்கள், முரண்பட்டு செயல்படுகிறவர்கள் அல்ல. ஆனாலும் கூட குமாரன் தனக்கு சித்தமான என்று சொல்லும் பொழுது அன்றைக்கு இருந்த யூதர்கள், வேத பாரகர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். நான் யார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிதா அவர் என்ன செய்கிறாரோ அதை தவிர வேற ஒன்றையும் தாமாய் செய்ய மாட்டார் குமாரன். ஆனால் அதே சமயத்துல குமாரன் பிதா உயிர்ப்பிக்கிறது போல அவருக்கு என்ன தலைமைத்துவம், அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ, அத்தாரிட்டி என்ன இருக்குதோ, அதே போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். இது போன்ற ஒரு வார்த்தையை ஒரு சாதாரண மனிதன் சொல்ல முடியுமா? கல்லறிவார்கள். ஆனால் தன்னை என்ன அவர்கள் நினைத்தாலும் பரவாயில்லை என்று உண்மையை அப்பட்டமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அடுத்து பாருங்க, கூடுதலாக இன்னும் அதிகமாக தன்னை பற்றி வெளிப்படுத்துகிறார். வாசிங்க அடுத்த வசனத்தை.
அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்புக் கொடுத்திருக்கிறார்.
இந்த கனம் பண்ணுதல் என்கிற வார்த்தை மிக முக்கியமானது. வேதாகமத்துல பல இடங்களிலே கனம் பண்ணுவதிலே ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரட்டிப்புக்கு பாத்திரராய் கனம் பண்ணுங்கள் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஒரு இடத்துல கூட பிதாவை கனம் பண்ணுகிற மாதிரி பவுலை கனம் பண்ணுங்கன்னு சொல்லப்படல. பிதாவை கனம் பண்ணுகிறது போல உன் சபை பாஸ்டரை கனம் பண்ணுன்னு சொல்லல. குமாரனை குறித்து சொல்லும் பொழுது பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு. அர்த்தம் என்ன? குமாரனை கனம் பண்ணியே ஆக வேண்டும். நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு கொடுத்து விட்டார், தான் செய்யவில்லை என்று சொல்லப்பட்டது. இது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். யார் இந்த இயேசு கிறிஸ்து? பிதாவுக்கு சமமானவர். நிறைய பேர் இந்த இயேசு கிறிஸ்துவை பிதா என்று சொல்லி விடுகிறார்கள். அது தவறு. வேதம் அப்படி ஒரு இடத்துல கூட சொல்லவில்லை. சார் வேற வசனங்களை தவறாய் புரிந்து கொள்ளுகிறார். நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்ற வசனத்தை தவறாய் புரிந்து கொண்டு பிதாவும் அவங்களும் ஒரே நபராய் இருக்கிறார்கள் என்று அதற்கு விளக்கம் கொடுத்து விடுகிறார்கள். இல்ல, அது அதற்காக சொல்லப்படல. நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம்னா ஒன்னஸ், ஐக்கியத்தில் இருக்கிறோன்னு அர்த்தம். அதனாலதான் அதே வசனம் எப்படி முடிகிறது? நீங்களும் எங்களோடு ஒன்றாய் இருக்கும்படி. அப்படின்னு என்ன? நாங்கள் எப்படி ஐக்கியத்தில் இருக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் எங்களோடு ஒன்றாய் இருக்கும்படி. உடனே நாமளும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், நாங்க தான் பிதான்னு சொல்லிட முடியுமா? இல்ல. இது ஃபெல்லோஷிப்பை காண்பிக்கும், ஐக்கியத்தை காண்பிக்கிறது. இப்ப இந்த பிதாவை ஆராதிக்க, பிதாவின் இடத்துல ஜெபிக்க நாம் குமாரன் நாமத்தின் மூலமாய் நாம் சென்றடைகிறோமே, இந்த குமாரனுடைய நாமம் என்ன? அவரை பேரை தேடிட்டு இருக்கிறோம் நாம. குமாரனுடைய நாமம் இயேசுன்னு சொல்லிட்டா பிதாவின் இடத்திலே போய் விடலாமா? இல்லை. இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிட்டா பிதாவின் இடத்தில் போய் விடலாமா? சில சபையார் இயேசு கிறிஸ்துன்னு சொன்னா போதும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை, இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து, இதை மாத்திரமே வீடு முழுவதும் ஒட்டி வச்சிருப்பாங்க. அது இயேசு கிறிஸ்துன்னு சொல்ல மாட்டாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த சபையாரை நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். பைக்கு எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா வேற எந்த வார்த்தையும் இருக்காது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுகிறதுனாலே மாத்திரம் நீங்கள் பிதாவண்டையில் சென்று விட முடியாது. குமாரன் அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். இப்பதான் நாம பார்த்தோம் அவர் யார். குமாரன் உயிர்ப்பிக்கிறவர், தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமையை, அதிகாரத்தை பெற்றிருக்கிறவர்.
பிதாவை கனம் பண்ணுகிறது போலவே குமாரனை கனம் பண்ண வேண்டிய அதிகாரத்தில் இருக்கிறவர். நியாய தீர்ப்பை குறித்து கடைசியா ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறார். அவருடைய வருகை மிக அற்புதமாய் இந்த வசனங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்கள், இந்த இடத்துல அவரை ஆராதிக்க வந்திருக்கிற நான், பிதாவாகிய தேவனை உயர்த்த, அவரை மகிமைப்படுத்த கூடி வந்திருக்கிற நீங்க கிறிஸ்து யார் என்று அறியாமல் பிதாவின் இடத்துல வரவே முடியாது, பிதாவை ஆராதிக்க முடியாது. கிறிஸ்துவை கனப்படுத்தாமல், கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், கிறிஸ்துவை அறியாமல், கிறிஸ்துவை மகிமைப்படுத்தாமல் நீங்கள் பிதாவண்டையில வர முடியாது.